அன்பர்களுக்கு வணக்கம். பெரியபாளையம் பவானி அம்மனை நாடி துடிப்போருக்கு நல்வழி காட்டும் அம்மன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஆடி மாதம் பிறந்துட்டு, ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம்தான். எல்லா கோயில்களிலும் கூட்டம் நிரம்பி வழியும், பக்தர்கள் கூட்டம் அலமோதும். பெரியபாளையம் கோயிலை பற்றி சொல்லவே வேண்டாம். பெரியபாளையம் கோயிலுக்கு நம்ம போன உடனே கருவறைக்குள் நுழையும் முன் அம்மன் கிட்ட எப்படி வேண்டிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, ஆயன் சோதரியே ஆஸ்தான முத்துமாரியே அம்மா பவானி ஆதரிக்க வேணுமான்னு நம்ம தாயை வேண்டிக்க சொல்கிறாங்க. இப்படி வேண்டிக்கிட்டு கருவறைக்குள்ளே நம்மளை நுழைய சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம். என்ன வேண்டிக்கிட்டாலும் வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். தோஷங்கள் விலக அச்சங்கள் அகல பெரியபாளையத்து அம்மனை வேண்டிக் கொண்டு கோயிலை சுற்றி வருவது மிக மிக விசேஷம். தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் பவானி அம்மன். திக்கற்றவர்களுக்கு தாயே துணை, திருவிளக்கிட்டவரை தெய்வம் அறிந்து கொள்ளும்னு சொல்லுவாங்க. விளக்கிட்டு அம்மனிடம் வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் கூட்டம். அகையிருளை நீக்கி ஜொலிக்கும் அகல் விளக்கு மிக மிக விசேஷம். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம சுவாமியை வழிபட்டு போனாலே மனசில் உள்ள எல்லா கவலைகளும் நீங்கும். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் நீங்க பெரியபாளையத்தில் அடியெடுத்து வைத்தாலே அனைத்து பாவங்களும் போகும். நோய் நொடிகள் நீங்கும். நோய் நொடிகள் அணுகாமல் இருக்க அங்கமெல்லாம் வேப்பிலையை சுற்றி கொண்டு வேப்பஞ்சலையை கட்டி கோயிலை திருவலம் வருகிறார்கள் பக்தர்கள். வேப்பஞ்சலையை கட்டியவருக்கு வேதனைகள் அணுகாது. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும், எத்தனை கொடுமை வந்தாலும், எத்தனை மனக்கவலை வந்தாலும் இந்த கோயில் முன்னாடி இருக்கும் சக்தி சூலத்திற்கு வழிபாடு செய்கிறவங்களுக்கு அத்தனை கஷ்டத்தையும் சுக்கு நூறாக்கும் தேவி இவ. திருசூலமும் அம்மனின் அம்சம்தான். இந்த கோயிலுக்கு போகிறவங்க திருசூலத்துக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டுவாங்க. கருவறை முன்னாடி பொங்கல் வைத்து தேங்காய் உடைத்து சாமியை வழிபடுவது மிக மிக விசேஷம். முப்பொழுதும் தொழுவோரை எப்பொழுதும் காக்கும் பவானி அம்மன். பிள்ளை வரம் வேண்டி நிற்கும் பெண்களின் பெருந்துயரை நீக்கும் வேப்பமரம். இங்கு தொட்டில் கட்டி வழிபட்டால் சந்தான செல்வம் கிட்டும் என்பது ஐதீகம். நாடி துடிப்போருக்கு நல்வழி காட்டும் பவானி அம்மன். திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு போனாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு திருமணம் கைகூடிடும். திருமணம் நிச்சயமானதும் திரும்பவும் கோயிலுக்கு வந்து குடத்தாலான கரகத்தை சுமந்து பிரகாரத்தை சுற்றி வராங்க. இதுக்கு பேர் குடக்கல்யாணம். கோயிலுக்கு வரவங்க வேப்பிலையால் மந்திரிச்சுக்குவாங்க. வேப்பிலையின் வடிவமாக அம்மன் இருக்காங்க. வந்த நோய்களை தீர்ப்பவள், அதே போல வரக்கூடிய நோய்களையும் தடுத்து விடுபவள் மாரியம்மன். மழலை வரம் வேண்டி வேப்ப மரத்தை சுற்றி வரும் தம்பதிகளை நம்ம இந்த கோயிலில் வந்து பார்க்கலாம். சக்தி மண்டபத்தில் அருட்காட்சி அளிக்கும் பவானி அம்மன் சிரித்த முகமும் அகன்ற அருள் வீசும் கண்களும் மெய் சிலிர்க்க வைக்கும். காண நமக்கு கண் கோடி தாங்க வேணும். அம்மனை தரிசிச்சுட்டு வெளியே வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுது. குங்குமமும் மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த தீர்த்தமும் இங்கே பிரசாதமாக தராங்க. இது அத்தனை நோய்களையும், நமக்கு இருக்க அத்தனை நோய்களையும் தீர்க்க வல்லதுங்க.
மனதார சாமியை வழிபட்டு நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை அம்மன் கிட்ட சொல்லி முழு மனசோட எனக்கு தீர்த்து வையம்மான்னு முழு பக்தியோடு வேண்டிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அத்தனை சகலமும் தீரதாங்க செய்யுது. அரை மனசோட போய் சுவாமியை வேண்டிக்கிட்டா பலனும் அரை மனசாக தான் இருக்கும். அதனால் சுவாமி கிட்ட போய் அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கும் போது முழு மனசார முழு பக்தியோட மனதார போய் அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயம் அதுக்குண்டான பலன் கிடைக்கும். மூலவர் அம்மன் சுயம்பு வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு எல்லா விசேஷ நாட்களிலும் இங்கே பக்தர்கள் கூட்டம் அலமோதுது. ஆடி மாத விழா துவங்கிட்டு 14 வாரங்கள் நடைபெறும். இதில் தமிழகத்தில் மட்டும் கிடையாது, ஆந்திரா மற்றும் பல மாநிலத்திலேருந்து வந்து இங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு போவாங்க. இந்த ஆடி மாதத்தில் கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்கவே இடம் இருக்காது. அது செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, எல்லா நாட்களிலும் இந்த ஆடி மாதத்தில் பெரியபாளையத்தில் கோயில் கூட்டம் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் சுவாமியை போய் வழிபட்டால் நமக்கு சகலமும் கிடைக்கும். அற்புத சக்தியானவள் பவானி அம்மன். பெரியபாளையம் கோயிலில் இப்போ தாங்க ரீசெண்டாக போன வாரம் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. 12 ஆண்டுக்கு பின்பு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால் இந்த 48 நாளுக்குள்ளே கோயில் போய் வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆண்டு முழுவதும் அம்மனின் அருள் வேண்டி கோவிலுக்குள் பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கூட்டம் கூட்டமாக வருவது வழக்கம். குறிப்பாக பவானி அம்மனை தரிசிக்க வார இறுதி நாட்களில் பக்தர்கள் அதிக அளவில் ஆலயத்திற்கு வருவார்கள். பக்தர்கள் நல்ல முறையில் தரிசனம் செய்வதற்காக கோயில் நிர்வாகம் அனைத்து வசதிகளும் செஞ்சிருக்குங்க. பவானி அம்மனை கிருஷ்ண பரமாத்மாவின் தங்கையாக பாவிக்கிறார்கள் பக்தர்கள். துவாபார யுகத்தில் குழந்தை வடிவில் இருந்த அம்மன் தன்னை கொல்ல முயன்ற கம்சன் யாருன்னா அரக்கங்க, அவனோட கோரப்பிடியிலிருந்து தப்பித்த பொழுது அவனுக்கு தனது தமையனான கிருஷ்ண பரமாத்மாவால் ஏற்பட போகும் துர்மரணம் பற்றி முன்கூட்டியே எச்சரித்த பிறகு ஸ்ரீ பவானி அம்மன் என்ற பெயரில் இத்திருத்தலத்தில் குடியேற முடிவு செய்தால். அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயிலில் அங்க பிரதட்சணம் செய்யணும்னா காலை 5 மணி முதல் 9 மணி வரை, வேப்பிலை ஆடை அணிந்து பிரகாரத்தை சுற்றி வரணும்னா காலை 5 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை, கரகம் எடுத்து சுற்றணும்னா காலை 5 மணி முதல் 12 மணி வரை இதெல்லாம் நம்ம செய்யலாம். அதனால் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போனோம்னா நம்ம சாமியை கும்பிட்டுட்டு நம்ம என்ன வேண்டிக்கிட்டு இருக்கோமோ அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றி வரலாம். கோயிலில் நமக்கு பொது தரிசனம் உண்டு, வரிசையில் நின்று சுவாமியை பார்த்துட்டு வரலாம். இல்லை சிறப்பு கட்டண தரிசனமும் உண்டுங்க. 5 ரூபாவும் இருக்குது, 25 ரூபாவும் இருக்குது. அதனால் யாருக்கு எது முடியுமோ அந்த வரிசையில் நின்று கட்டணத்தை செலுத்திட்டு நம்ம சுவாமியை பார்த்துட்டு வரலாம். கோயிலை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மூலஸ்தானத்தில் பவானி அம்மன் மேலிரண்டு கைகளில் சங்கு சக்கரங்களும் தரித்து கீழிரண்டு கைகளில் வாள் மற்றும் அமிர்த கலசத்துடன் காட்சியளிக்கின்றார். அம்மனின் கண் இரண்டும் அவ்வளோ பிரகாசமாக ஜொலிக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மூலஸ்தானத்தை விட்டு வெளியே வந்தால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்து அருள் புரியும் உற்சவர் அம்மன் நம்மை வரவேற்பதை நம்மால் காண முடியும். மஞ்சள், குங்குமம், வேப்பிலை கலந்து தீர்த்தமாக பிரசாதம் கொடுக்குறாங்க. இது மனித உடலில் பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க அவங்க மனசில் எந்த கவலை இருந்தாலும் நிச்சயம் அந்த கவலை விட்டு போகும். சுவாமியை வேண்டிக்கிட்டு நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது நிச்சயம் நிறைவேறும். இந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சாலே நமக்கு பாசிட்டிவ் வைப் தான் கிடைக்கும். அம்மை போட்டிருந்தா பெரியபாளையம் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா நிச்சயம் அது ரொம்ப விரைவிலே குணமடைஞ்சிரும். அதே போல் வீடு கட்டணும், தொழில் வியாபாரம் முன்னேறணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பேறு கிடைக்கணும், நோய்கள் அகலணும், மனசில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் ஏன் மனசு கஷ்டமாகவே இருக்குது, மன அமைதி பெறணும் அப்படின்னு நினச்சாலும் எல்லாமே கிடைக்குங்க. நோய் இல்லாத வாழ்வு தான் குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நோய் இல்லைனாலே நமக்கு மனசு அமைதியாக இருக்கும். மன அமைதியாக இருந்தாலே எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் மனதார அம்மனை வழிபடுங்க, முழு பக்தியோடு வழிபடுங்க. நிச்சயம் அம்மன் நமக்கு கை கொடுத்து உதவா. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நினச்சி பெரியபாளையம் போயிட்டு வாங்க. இந்த ஆடி மாதத்தில் கூட்டம் ஜாஸ்தி இருந்தால் கூட அம்மனை வழிபட்டு வந்தால் நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடவே இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.